திண்டுக்கல் அருகே உள்ள தாமரைப்பாடி பகுதியில் நடைபெற்ற மத நல்லிணக்க மீன்பிடி திருவிழாவில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வத்துடன் மீன்களை பிடித்துச் சென்றனர். தாமரைப்பாடி கிராமத்தில் பெரிய மந்தை என்ற குளத்தில் இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் மத நல்லிணக்க மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வலைகளை கொண்டு ஜிலேபி, கட்லா, விரால் உள்ளிட்ட பல்வேறு வகை மீன்களை ஆர்வத்துடன் பிடித்துச் சென்றனர்.
அடுத்த மீனுக்கு போ. என்ன இங்க ஏ எங்கேயா சாக்கு இல்லையா? கடிச்சு போடுவியா? அதான் சைட புடி. ஏ முருகா, அடுத்த மீனுக்கு போ. என்ன இங்க எங்கேயா சாக்கு இல்லையா? கடிச்சு போடுவியா? அதான் சைட புடி.
எத்தா தண்டி, எத்தா தண்டி.